வணக்கம், இது தி டீப் டைவ். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் வந்து ராபர்ட் ஆடம்ஸ் அவரோட ஒரு உரையாடல்.
ஆமா, இது ரொம்ப ஆழமான ஒரு தியான அனுபவம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உரை.
இதுல அவர் கர்மா, அப்புறம் விடுதலை, இப்படி சில ஆழமான விஷயங்களை பத்தி பேசுறாரு. ரொம்ப சிக்கலான விஷயங்கள் இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமா, ஆனா அது மேலோட்டமா பார்க்கும்போது தான் நம்ம நோக்கம் வந்து அதை ஒவ்வொன்றையும் பிரிச்சு உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கிறது தான்.
சரி, அப்போ அவர் ஆரம்பத்துல சொல்ற அந்த ஒரு தரிசனத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். அதுவே கொஞ்சம் விசித்திரமா இருக்கு.
ம் அந்த மரகத அறை, உலகத் தலைவர்கள்.
ஆமா, ஜனாதிபதி புஷ், சதாம் ஹுசைன், ஷமீர், கோர்பச்சோ எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சிட்டு இருக்காங்க.
அப்புறம் இவர் ஆப்பிரிக்கா இசைய போட்டதும் அவங்க கோபத்தை எல்லாம் மறந்துட்டு ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர ஒருத்தர் கட்டிப்பிடிச்சு உலகத்தை ஒன்னாக்க முடிவு செய்யறாங்க.
இது ஒரு கதை மாதிரி கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்கு?
இது வந்து ஒரு அருமையான உருவகம். இந்த தலைவர்கள் எல்லாருமே வெவ்வேறு சித்தாந்தங்கள், வெறுப்பு, தேசங்கள், இதோட சின்னங்கள் இல்லையா?
ம் ஆமா, அவங்க தனிப்பட்ட நான் அப்படின்னு அகங்காரத்தோட பிரதிநிதிகள்.
கரெக்ட்.
ராபர்ட் அங்க இசையை ஒலிக்க விடும்போது அந்த இசைங்கிறது ஒரு எல்லையற்ற சக்தியை குறிக்குது. அந்த இசைக்கு முன்னாடி அவங்களோட அகங்காரம், அவங்களோட எல்லைகள், வேறுபாடுகள் எல்லாமே கரைஞ்சு போயிடுது.
ஓ, அப்போ வெறுப்பு எவ்வளவு முட்டாள்தனமானதுன்னு அவங்க உணர்றாங்க.
சரியா சொன்னீங்க. வரப்போற மொத்த உரையாடலோட சாராம்சத்தையும் அவர் இந்த ஒரு சின்ன தரிசன கதையிலே சொல்லிடுறாரு. அதாவது அகங்காரம் கரையும் போது அமைதி நிலவுது.
புரியுது. அப்போ இது ஒரு முன்னுரை மாதிரி. இதுக்கப்புறம் நேரடியா விஷயத்துக்கு வராரு. அதாவது காரண காரிய விதி, கர்மா.
ஆமா, அதை விளக்க அவர் ஒரு எலுமிச்சை விதை உவமையை பயன்படுத்துறாரு.
அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயம். இப்போ உங்களுக்கு ஆரஞ்சு பழம் வேணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா தெரியாம நீங்க நடுறது ஒரு எலுமிச்சை விதைய. அப்போ எலுமிச்சை மரம் தானே வரும்.
அதுதான் விளைவு எலுமிச்சை மரமா தான் இருக்கும். நீங்க அழுது எனக்கு ஆரஞ்சு தான் வேணும்னு கேட்டா எந்த பிரயோஜனமும் இல்ல. விதை என்னவோ விளைவு அதுதான். இதுதான் கர்மா விதியோட அடிப்படை.
இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அவர் இதுல வேறொரு பரிமாணத்தை சேர்க்கிறாரு.
ஆமா, அங்கதான் விஷயம் ரொம்ப ஆழமாகுது. அவர் சொல்றாரு, அந்த நிலம் உங்கள் மனம், அந்த விதைகள் உங்கள் எண்ணங்கள்.
ஓ, அப்போ கர்மானா வெறும் உடல் ரீதியான செயல் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல. உங்க மனசுல எழற ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை. அது கண்டிப்பா ஒரு விளைவை ஏற்படுத்தியே தீரும். ஒருத்தரை பத்தி நீங்க தீய எண்ணங்களை விதைச்சா அதோட பலனை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும்.
இது கொஞ்சம் சிக்கலா இருக்கு. அதிலும் தாமதமான கர்மான்னு ஒண்ணு சொல்றாரு. மகாத்மா காந்தி சுடப்பட்டப்போ சுட்டவரை மன்னிச்சும் நன்றி சொன்னார்னு சொல்றாரு.
ம்
அதுக்கு காரணம் இந்த வினைக்கான விதையை அவர் வேறொரு பிறவியில விதைச்சிருந்தார்னு உணர்ந்ததுதான் சொல்றாரு. இது எப்படி?
இதுதான் கர்ம விதியோட ரொம்ப சிக்கலான பகுதி.
சில விளைவுகள் உடனடியா தெரியும். அவர் சொல்ற மாதிரி மண்வெட்டி மேல மிதிச்சா அது உடனே உங்க தலையில அடிக்கும். இது உடனடி கர்மா.
சரி.
ஆனா சில விதைகள் பல பிறவிகள் கழிச்சு கூட முளைக்கலாம். காந்தியோட உதாரணம் அதத்தான் குறிக்குது. ஒரு ஞானிக்கு அது புரியும். இந்த துன்பத்துக்கான காரணம் பல பிறவிகளுக்கு முன்னாடி விதைக்கப்பட்டதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க அமைதியா ஏத்துக்கறாங்க.
அப்போ நாம இந்த கர்மாங்கிற சுழற்சியில முழுசா மாட்டிட்டு இருக்கோமா? இதுல இருந்து தப்பிக்க வழியே இல்லையா?
வழி இருக்கு. அதுதான் இந்த உரையின் மையப்புள்ளி. ராபர்ட் சொல்றாரு, இந்த விதியிலிருந்து தப்பிக்க ஒரே வழி உங்களுக்கு நடக்கும் எதற்கும் எதிர்வினையாற்றாமல் இருப்பதுதான்.
எதிர்வினையாற்றாமல் இருப்பது. இது கேட்க எளிமையா இருக்கு, ஆனா நடைமுறையில் எப்படி?
அதுக்கவர் செயல்படுவது, அதாவது ஆக்ட், அப்புறம் எதிர்வினையாற்றுவது, அதாவது ரியாக்ட், இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு முக்கியமான வேறுபாட்டை சொல்றாரு.
சரி, அது என்ன வித்தியாசம்?
எதிர்வினையாற்றுவதுங்கிறது வந்து திட்டமிட்டது. ஒரு கட்டணை நடக்குது, உடனே உங்க மனசுல பயம், கோவம், பொறாம, பழிவாங்கும் எண்ணம், இப்படி பல எண்ணங்கள் ஓடும்.
ஆமா.
இந்த எண்ணங்களோட அடிப்படையில நீங்க செய்யறது தான் எதிர்வினை. இது உங்க பழைய மனப்பதிவுகள்ல இருந்து, அதாவது சம்ஸ்காரங்கள்ல இருந்து வருது. இது புதிய கர்மா விதைகளை விதைக்குது.
சம்ஸ்காரங்கள்னா?
ஆழமான மனப்பழக்கங்களா?
கரெக்ட். ஒரு இசைத்தட்டுல இருக்கிற கீறல்கள் மாதிரி. ஒரு சூழ்நிலை வந்ததும் நம்ம மனசு தானா அந்த பழைய பாதைக்கே போயிடும்.
அப்போ செயல்படுவதுன்னா என்ன?
செயல்படுவது தன்னிச்சையானது. அங்க சிந்தனைக்கு இடமில்ல. ஒரு நெருப்ப பாக்குறீங்க, உடனே கையை எடுக்கிறீங்க. அங்க நீண்ட மன ஓட்டம் இல்ல. என்ன தேவையோ அது அந்த கணத்துல நடக்குது. இதுல அகங்காரம் தலையிடுறதில்ல. அதனால இது புதிய கர்மாவை உருவாக்காது.
இது ஒரு பெரிய சவால். நம்ம ஒவ்வொரு நொடியுமே எதிர்வினைகளால ஆனது. இதுல இருந்து விடுபட அவர் என்ன வழிய சொல்றாரு? இங்கதான் அவரு இந்த உரையும் மிக முக்கியமான பயிற்சிக்கு வராரு. அது வந்து ரமண மகரிஷியோட போதனையான சுய விசாரணை.
நான் யார் என்ற கேள்வியா?
ஆமா, அவரு ரமண மகரிஷியோட புத்தகத்துல இருந்து ஒரு பகுதியை படிக்க சொல்றாரு. அதுல ஒருத்தர் சொல்றாரு, நான் இருபது வருஷமா தியானம் செய்யறேன், ஆனா எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு.
அதுக்கு ரமணரோட பதில் என்னவா இருக்கு?
இரமணர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, மனம் வெளிப்புறமாக திரும்பும் ஒவ்வொரு முறையும் அதை உள்ளே இழுத்து ஆத்மாவில் நிலைநிறுத்துவதை தவிர வேறு வழி இல்லைன்னு.
ம்.
அவர் இன்னொன்னு சொல்றாரு, தியானம் என்பது ஆத்மாவை நினைப்பதை விட ஆத்மா அல்லாத மற்ற பொருட்களை பற்றி நினைப்பதை கைவிடுவதுதான்.
இது ரொம்ப ஆழமான கருத்து. அதாவது எதையோ அடைய முயற்சி பண்றதை விட இல்லாததை விடுவிக்கிறது தான் தியானம்னு சொல்றாரு.
சரியா சொன்னீங்க. நம்ம எல்லா பிரச்சனைக்கும் மூலம் அந்த நான் அன்ன ஒரே ஒரு எண்ணம் தான். நான் இந்த உடம்பு, நான் சந்தோஷமா இல்ல, இது எல்லாத்துக்கும் ஆதாரம் அந்த முதல் நான் தான்.
அப்போ மத்த ஆயிரம் எண்ணங்களோட போராடாம அந்த மூல எண்ணமான நான் எங்கிருந்து வருதுன்னு பார்க்க சொல்றாரு.
அதுதான் சுய விசாரணை.
நான் யார் என்ற கேள்வி ஒரு பதிலுக்கான கேள்வி இல்ல. அது கவனத்தை உள்நோக்கி திருப்புற ஒரு கருவி.
சரி.
நீங்க நான் யார்னு கேட்டுட்டு அமைதியா கவனிக்கும்போது உங்க மனசுல ஒரு சின்ன இடைவெளி உருவாகும், ஒரு வெற்றிடம் மாதிரி.
அந்த இடைவெளியில எண்ணங்கள் இருக்காது.
ஆமா, ராபர்ட் சொல்றாரு, அந்த இடைவெளி தான் உண்மையான ஆத்மா, அதில் நிலைத்திருங்கள் அப்படின்னு.
உரையாடல்ல ஒரு மாணவர் கேட்கிறாரு, அந்த வெளி ஒரு வெற்றிடமா அல்லது அந்த வெளியே உணர்பவரான்னு.
இது அத்வைதத்தோட உச்சக்கட்ட புதிர். ராபர்ட் சொல்றாரு, அது ஒரு வெற்றிடம் அல்ல, அதை விவரிக்க முடியாது, அதை அறிய அறிபவன் இருக்க வேண்டும். அறிபவன் இருக்கும் வரை அது அதுவல்ல.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
அதாவது நீங்க அந்த அமைதியை நான் அனுபவிக்கிறேன்னு நினைக்கிற வரைக்கும் அங்க ரெண்டு இருக்கு. அனுபவிக்கிற நான், அனுபவிக்கப்படுற அமைதி. இது இருமை.
ஓ, அப்போ உண்மையான நிலையில அந்த நான் கூட இருக்காதா?
இருக்காது. அந்த நான்ன்றதும் அந்த அமைதியில கரைஞ்சு ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் மிஞ்சிருக்கும். அது மௌனம்.
அப்போ விடுதலைங்கிறது நானுன்ன உணர்வு முழுசா மறைஞ்சு போறது தானா?
ஆமா, மனம் முற்றிலும் இல்லாத நிலை. ஆனா அவர் உடனே சொல்றாரு, அங்கே செல்வதற்கு பயப்படாதீர்கள், நீங்கள் காணாமல் போக மாட்டீர்கள்.
ஏன்னா நான் அழிஞ்சிடும்னா பயம் அகங்காரத்துக்கு வரும் இல்லையா?
ஆமா, ஆனா அவர் சொல்றது நீங்க உங்க உண்மையான ஆனந்த நிலைக்கு திரும்புவீங்கன்னு தான்.
உரையின் இறுதியில வாழ்க்கைய பத்தி ஒரு பார்வை தரார். வாழ்க்கையை சீரியஸாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், இது ஒரு விளையாட்டு அப்படின்றாரு.
ம்.
இவ்ளோ கஷ்டத்துக்கு நடுவுல இதை எப்படி ஒரு விளையாட்டா பாக்குறது?
நீங்க உங்களை இந்த உடம்பு இந்த மனசுன்னு நினைக்கிற வரைக்கும் வாழ்க்கையே ஒரு போராட்டம். ஆனா நீங்க உங்க உண்மையான இயல்பு, அந்த எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட மௌனம்னு உணர ஆரம்பிக்கும் போது
இந்த வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் ஒரு சினிமா மாதிரி தெரியுமா?
கரெக்ட், நீங்க ஒரு பார்வையாளரா மாறிடுவீங்க. அப்போ உங்களால இத ஒரு விளையாட்டா பார்க்க முடியும்.
அவர் கடைசியா ஒரு முரண்பாடையும் சொல்றாரு. நமக்கு இருக்கிற ஒரே சுதந்திரம் எதிர்வினையாற்றாம இருப்பதுதான், மத்ததெல்லாம் விதிப்படி நடக்கும்னு சொல்லிட்டு.
உடனே ஆனா அந்த விதியும் ஒரு மாயன்னு சொல்றாரு.
ஆமா, இது குழப்பமா இல்லையா?
இதுதான் அவரோட போதனையோட உச்சம். நீங்க உங்களை ஒரு தனி நபரா நினைக்கிற வரைக்கும் நீங்க விதிக்கு கட்டுப்பட்டவங்க. அந்த நிலையில உங்க ஒரே தேர்வு எதிர்வினையாற்றாமல் இருக்கிறது தான்.
சரி.
ஆனா நீங்க இந்த விதி யாருக்குன்னு விசாரிச்சு அந்த நான் எங்கிருந்து வருதுன்னு பார்க்கும்போது அந்த நானானதே ஒரு மாயன்னு புரியும்.
நானுன்ற ஆளே இல்லைன்னா பின்ன யாருக்கு விதி?
அதுதான் அந்த மொத்த கட்டமைப்பும் ஒரு கனவு மாதிரி கலைஞ்சிடும்.
ஆக மனதை கொண்டே மனதை அழிக்க வேண்டும்னு சொல்றாரு. அது எப்படி?
ஒரு முள்ளைய வச்சு இன்னொரு முள்ளை எடுக்கிற மாதிரி. நான் யார் அன்ன எண்ணமும் ஒரு எண்ணம்தான். ஆனா இந்த ஒரு எண்ணம் மத்த எல்லா எண்ணங்களையும் அழிச்சிட்டு கடைசியில தன்னையும் அழிச்சுக்கும்.
கவனத்தை நானுன்னு எண்ணம் மேல வைக்கும்போது மனம் சக்தியை இழந்துடுமா?
ஆமா, அது அதோட மூலமான மௌனத்துல கரைஞ்சிரும்.
அப்போ இந்த உரையோட முக்கிய செய்தி என்னன்னு தொகுக்கலாம்.
மூணு விஷயங்கள். ஒன்னு, உங்க வாழ்க்கையில நடக்கிறத ஏத்துக்கோங்க, எதிர்வினை ஆற்றாதீங்க. அது காரண காரிய விதியோட விளைவு.
சரி.
ரெண்டு, அதிலிருந்து வெளியேற கவனத்தை உள்ள திருப்பி நான் எங்கிருந்து வருதுன்னு பாருங்க.
மூணாவது,
நீங்க வந்து இந்த உடலோ மனமோ எண்ணங்களோ இல்ல. நீங்க அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட மாறாத அமைதியான உணர்வு. இத வெறும் அறிவா தெரிஞ்சுக்காம பயிற்சியில உணரணும்.
நிச்சயம் இது சிந்திக்க வேண்டிய ஒரு ஆழமான பார்வை. அவர் கடைசியா சொல்றாரு, கருத்துக்களோட விளையாடுறதை நிறுத்திட்டு நான் மேல கவனம் செலுத்துங்க, ஆட்டத்தை நிறுத்துங்கன்னு.
ம்.
அவர் உங்களை ஒரு இறுதி புதிருடன் தான் விட்டுச் செல்கிறார். பிரச்சனைன்னு நாம நினைக்கிற மனதையே தீர்வுக்கு ஒரு கருவியாக பயன்படுத்த முடியுமா? இந்த கேள்வியை உங்கள் சிந்தனைக்கு விட்டுவிடுகிறோம். அடுத்த டீப் டைவில் சந்திப்போம்.